அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று மே 10ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைய தொலைக்காட்சி திரைப்படங்களை காணலாம் வாருங்கள். சன் டிவியில் மாலை 3:30 மணிக்கு நியா 2, ஜெய், ராய் லட்சுமி, கேத்தரின் தெரேசா நடிப்பில். கேடிவியின் திரைப்படங்களை காணலாம். காலை 7 மணிக்கு மாயா திரைப்படம், ஹாரி, நயன்தாரா நடிப்பில். காலை 10 மணிக்கு ரன் திரைப்படம், மாதவன், மீரா ஜாஸ்மின் நடிப்பில். மதியம் 1 மணிக்கு அவள் வருவாளா திரைப்படம், அஜித், சிம்ரன் நடிப்பில். மாலை 4 மணிக்கு நாய்கள் ஜாக்கிரதை திரைப்படம், சிபிராஜ், அருந்ததி நடிப்பில். இரவு 7 மணிக்கு சந்துரு சுப்பிரமணியம் திரைப்படம், ரவிமோகன், ஜெனிலியா நடிப்பில். இரவு 11 மணிக்கு பரதேசி திரைப்படம், அதர்வா, வேதிகா, தன்சிகா நடிப்பில். அடுத்ததாக கலைஞர் டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 10 மணிக்கு கல்லூரி திரைப்படம், அகில், தமன்னா நடிப்பில். மதியம் 1:30 மணிக்கு ஜெயில் திரைப்படம், ஜிவி பிரகாஷ், அபர்ணதி நடிப்பில். இரவு 10 மணிக்கு அபியும் நானும் திரைப்படம், பிரகாஷ்ராஜ், த்ரிஷா நடிப்பில். அடுத்ததாக முரசு டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 9 மணிக்கு ஜெமினி கணேசனும் சுழிலி ராஜனும் திரைப்படம், அதர்வா, ரெஜினி, ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிப்பில். மதியம் 12 மணிக்கு மாஞ்சா வேலி திரைப்படம், அருண் விஜய், தன்சிகா நடிப்பில். மதியம் 3 மணிக்கு குட்டி பிசாசு திரைப்படம், ராம்ஜி, சங்கீதா நடிப்பில். மாலை 6 மணிக்கு ஆதவன் திரைப்படம், சூர்யா, நயன்தாரா நடிப்பில். இரவு 9:30 மணிக்கு ஏகன் திரைப்படம், அஜித், நயன்தாரா நடிப்பில். அடுத்ததாக ஜெயா டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 10 மணிக்கு பாலக்காட்டு மாதவன் திரைப்படம், விவேக், சோனியா அகர்வால் நடிப்பில். மதியம் 1:30 மணிக்கு உளவுத்துறை திரைப்படம், விஜயகாந்த், மீனா நடிப்பில். மாலை 6:30 மணிக்கு மயை திரைப்படம், ரவி மோகன், ஸ்ரேயா நடிப்பில். அடுத்ததாக ஜெயா மூவிஸ் திரைப்படங்களை காணலாம். காலை 10 மணிக்கு வருஷம் 16 திரைப்படம், கார்த்திக், குஷ்பு நடிப்பில். மதியம் 1 மணிக்கு வியட்நாம் காலனி திரைப்படம், பிரபு, வினிதா நடிப்பில். மாலை 4 மணிக்கு வல்லினம் திரைப்படம், நகுல், மிருதுளா நடிப்பில். இரவு 7 மணிக்கு எங்க சின்ன ராசா திரைப்படம், பாக்யராஜ், ராதா நடிப்பில். அடுத்ததாக ராஜ் டிவியில் திரைப்படங்களை காணலாம். காலை 9:30 மணிக்கு கணம் கோட்டார் அவர்களே திரைப்படம், சத்யராஜ், அம்பிகா நடிப்பில். மதியம் 1:30 மணிக்கு கோயில் காளை திரைப்படம், விஜயகாந்த், கனகா நடிப்பில். மாலை 6:30 மணிக்கு அச்சாரம் திரைப்படம், கணேஷ், வெங்கடரமணன், பூனம் நடிப்பில். இரவு 10 மணிக்கு உன்னை நான் சந்தித்தேன் திரைப்படம், சுரேஷ், ரேவதி நடிப்பில். அடுத்ததாக பாலிமர் டிவி திரைப்படங்களை காணலாம். மதியம் 2 மணிக்கு பொண்ணு வீட்டுக்காரன் திரைப்படம், சத்யராஜ், பிரீத்தி நடிப்பில். மாலை 6:30 மணிக்கு உடும்பு திரைப்படம், செந்தில் கிருஷ்ணா, பிரியங்கா நடிப்பில். இரவு 11:30 மணிக்கு பிளாக் அண்ட் ஒயிட் திரைப்படம்.
அடுத்ததாக மெகா டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 10 மணிக்கு கல்லூரி காலங்கள் திரைப்படம். மதியம் 12 மணிக்கு சங்கர்லால் திரைப்படம். மதியம் 3 மணிக்கு ரெஜினா திரைப்படம். அடுத்ததாக வசந்த் டிவி திரைப்படங்களை காணலாம். காலை 9:30 மணிக்கு பட்டிக்காடா பட்டணமா திரைப்படம். மதியம் 1:30 மணிக்கு ரத்த கண்ணீர் திரைப்படம். இரவு 7:30 மணிக்கு நீரும் நெருப்பும் திரைப்படம். நன்றி, வணக்கம்.